அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, நம்ம தொழுகையில் அல்லாஹ் வந்து பத்து மார்க் போடுவானோ. அந்த பத்து மார்க் உள்ள என்ன செய்யணும்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை எழுத்து மூலமாக போடுறேன், பார்த்து அதன்படி தொழுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து தொழுகையில் அரை மார்க்காவது எடுக்கலைன்னா நம்ம மூஞ்சியில் வீசிடுவானா அல்லாஹ். அதனால் இதில் என்னென்ன சொல்கிறேனோ அதன்படி நீங்கள் சொல்லி பா பார்த்து அதன்படி நடங்க. அப்புறம் சஜதாவுக்கு எழுதியிருக்கேன். சஜதாவுக்கு எழுதும் போது எப்படின்னா, முதல்ல மூக்கு வைக்கணும். மூக்கை வச்சு அப்புறம் நெத்தியை வைக்கணும். எடுக்கும்போது நெத்தி எடுத்து மூக்கை எடுத்து இந்த நாடியை அப்படி தட்டிட்டு அப்புறம் எடுக்கணும். இதுதான் சஜதாக்கு முன்னாடி. சும்மா சப்புன்னு போய் வைக்கக்கூடாது. எப்படி வைக்கணும்? இப்படி மூக்கை வச்சு அப்புறம் நெத்தியை வைக்கணும். எடுக்கும்போது நெத்தி எடுத்து மூக்கை எடுத்து நாடியை இப்படி தட்டி அப்புறம் எடுக்கணும். அப்புறம் அத்தியாயத்தில் வந்து இந்த கையை இப்படி முழங்கால பிடிக்கக்கூடாது. இப்படி ஏற்றி கிப்லாவை நோக்கி நம்ம விரல்கள் இருக்கணும். அப்புறம் நம்ம குனியும் போது மாடு ஆடுடைய முது முதுகு பின்பக்கம் எப்படி சமமாக இருக்கோ அப்படி செய்யணும். ஆனால் அதே நேரம் வயசானவங்களுக்கும் சுகமில்லாதவங்களுக்கும் எல்லாம் வந்து அதில் ஒரு சலுகையை கொடுப்பான் ரப்பு. அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, இதெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் வந்து அதன்படி செஞ்சுக்கிறணும். அப்புறம் வந்து சஜதா, முதல் சஜதாவுக்கு போயிட்டு அல்லாஹ் அக்பர் நிமிரும்போது இப்படி ஒரு நிமிஷம் மூணு மூச்சு விடணும். மூணு மூச்சு விட்டுட்டு தான் அப்புறம் மறு சஜதாவுக்கு நீங்கள் போகணும். சரி, இப்போ சொல்லிட்டேன். இப்போ நான் இதை வாசிக்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இதை எழுத்து மூலியமாக போடுறேன், நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சு அதன்படி இபாதத்து செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, சொல்லிட்டேன்னா சல்லல்லாலாம் சல்லல்லா அலிஸ்லாம் சல்லல்லா சல்லல்லா அலிஸ்லாம் சல்லல்லாலாம் வந்து யாரை செயல் அலிவசலம். தொழுகைக்கு பத்து மார்க் போடுவான் அல்லாஹ். ஒளி செய்யும் போது அவர் சொல்லி பிசுன்னு சொல்லிட்டு நான் தொழுகிறதுக்காண்டி ஒது செய்யணும்னு நம்ம சொல்லி நியத்து வச்சுக்கிறோம். அப்புறம் தக்பீர் காதுக்கு பக்கம் கை உயர்த்தும் போது பொறுமையாக நியத்து நியத்து வைக்கணும். எப்படின்னா அல்லாஹ் அக்பர் அப்படி சொல்லிடக்கூடாது. அப்படி சொல்லிட்டு இப்படி செய்து ரொம்ப பேர் செய்வாங்க, அப்படிம்பாங்க, ஒட்டு கட்டிடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. அல்லாஹ் அக்பர் இப்படி செஞ்சுட்டு பொறுமையாக கையை கட்டணும். அதனால தான் இன்றைக்கி இதை சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
அப்புறம் ருக்குவுக்கு குனியும் போது முதுகு சொல்லிட்டேன், முதுகும் சமமாக இருக்கணும்னு சொல்லிட்டேன். ருக்குவையும் சஜதாவையும் பொறுமையாக செய்யணும். அது உங்களுக்கு சொல்லலை, நான் வந்து யூடியூப்பில் பேசுகிறேன். ரொம்ப தெரியாதவங்களுக்கெல்லாம் ரொம்ப விஷயம் நான் பேசுகிறேன். ஆயிரக்கணக்கான பேர் அந்த சேனலில் பார்க்குறாங்க யூடியூப்பில். உங்களுக்கு தேவையானவங்க நீங்களும் அதில் பார்த்து புரிஞ்சுக்குங்க. ருக்குவும் சஜதாவும் நமக்கு அல்லாட்ட பத்வா செய்யுமா. என்னை வீணடித்த மாதிரி நீ அவனை வீணடி அப்படின்னா என்ன? ருக்குன்னா நிறுத்தி சுபான ரப்பியல் அலீம் சுபான ரப்பியல் அலீம்னு அஞ்சு தடவை சொல்லணும். சமியல்லாஹ் லிமன் ஹம்தா ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கதீதன் வைபன் பாரக்கன் பீகி மனமானவன். அப்படி நிறுத்தி நம்ம சொல்லலைன்னா நம்ம ருக்கு வந்து நம்மளை சபிக்குமா. அதே மாதிரி சஜதாவில் சுபான ரப்பியல் அகலா சுபான ரப்பியல் அகலா சுபான ரப்பியல் அகலான்னு நிறுத்தி அஞ்சு தடவை சொல்லணும். அப்படி இல்லைன்னா சஜதாவை நம்மளை என்ன செய்யுமா? சபிக்குமா. சரி, அப்புறம் அத்தாத்தில் கூட சொல்லிட்டேன், விரலை வந்து இப்படி ஏற்றி வைக்கணும். இப்படி முழங்கால பிடிச்சிக்கிட்டு பூ நம்ம விரல் வந்து பூமிக்கு போகக்கூடாது, இப்படி ஏற்றி வைக்கணும். ரெண்டு ரெண்டு விரலையும் ரெண்டு தொடையிலையும் இப்படி ஏற்றி வச்சு ஓதணும். வைக்கும் போதெல்லாம் ஞாபகமாக செய்யணும். அதுக்கு தான் இப்போ நம்ம சொல்கிறது. அப்புறம் அல்லாம சல்லி அலாம் அல்லாம சல்லி ஓதும்போது இப்ராஹிம் நபிக்கும் குடும்பத்துக்கும் நீ ரஹமத் செஞ்சது போல் முகமது நபிக்கும் முகமது நபி குடும்பத்துக்கும் ரஹமத்தும் பரக்கத்தும் செய்யலான்னு சொல்லிட்டு தான் நம்ம அல்லாஹ் மகபிலி ஓதணும். இப்போ அல்லாம சொல்லி ஓதுறோம். அல்லாம சொல்லி அல்லா முகமதீன் வலாலி முகமதீன் கமா சல்லைத்த அல்லா இப்ராஹிம்னு ஓதுறோம்ல. அப்போ ஓதிட்டு இப்ராஹிம் நபிக்கும் இரா இப்ராஹிம் நபி குடும்பத்துக்கும் ரஹமத் செய்த போல் முகமது நபிக்கும் முகமது நபி குடும்பத்துக்கும் ரஹமத்தும் பரக்கத்தும் செய்யலான்னு சொல்லிட்டு அல்லாஹ் மகபிலி ஓதணும். இன்ஷால்லா ஞாபகம் வச்சுக்கிறீங்க. அப்புறம் தொழுகை முடிந்து நியத்து நெத்தியை சதாவில் வைத்து செலவாத்து ஓதி துவா செய்தால் அல்லாஹ் என்ன செய்வானா? கபூல் செய்வானா. தொழுது முடிச்சுட்டு சததாவில் சதா சலவாத்து ஓதி அல்லாஹ் புகழ்ந்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டுட்டு அப்புறம் கடைசியில் சலவா சொல்லிட்டா அல்லாஹ் என்ன செய்வானா? சததாவில் கேட்குற துவாவை கபூல் செய்வானா. சரி, அப்புறம் அந்த மூ அந்த சொல்லிட்டேன்ல, மூக்கு மூக்கை வைக்கணும்னு அது அதை வந்து கடைசியில் எழுதியிருக்கேன். மூக்கை வச்சு அப்புறம் நெத்தியை வைக்கணும். எடுக்கும்போது நெத்தி எடுத்து மூக்கு எடுத்து இந்த நாடியை பூமியில் தட்டிட்டு அப்புறம் எடுக்கணும். சரி, இன்ஷால்லா இதை வந்து போட்டு விட்றேன். இது பேசுகிறதுக்கு இந்த இதில் இந்த சேனலில் எனக்கு நேரம் காணலை, அது எல்லாம் உங்களுக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. அல்லாஹ் போதுமானவன். சரி, தெரியாட்டியும் நான் எழுத்தில் போட்டு விட்றேன், நீங்கள் தெரிஞ்சுக்குங்க இன்ஷால்லா. சரி, பாய் ரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் யாரும் சல்லல்லா அலைஹி வஸல்லம். எனக்கு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன் மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. எனக்கான துவா செய்யுங்க, நான் உங்களுக்கான துவா செய்கிறேன். நான் இன்டர்கிராமில் இப்போ புதுசாக பேசுகிறேன்.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்க்காண்டி எனக்கு ஆதரவு கொடுங்க இன்ஷா அல்லாஹ். சரி. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.